கண் பயிற்சி அப்படிங்கிற ஒரு பயிற்சி வந்து செய்ய போகிறோம். கண் பயிற்சி செய்யறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இப்போ வந்து எல்லாருமே இப்போ அதிகமாக டிவி பார்க்குறது, மொபைலை பார்க்குறது ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் வந்து கண்ணாடி போடுற வாய்ப்புகள் ஏற்படலாம். அல்லது வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்ணில் புகை இருந்தது அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு. அப்போ அதுல இருந்து நம்ம விடுபடணும்னு பார்த்தீங்கன்னா prevention is better than cure அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா கண் பயிற்சி அப்படின்னு ஒரு பயிற்சி செய்யணும். அதுக்கு கைகளை இந்த மாதிரி போட்டுக்கணும், நான்கு விரலையும் பெருவிரலை மட்டும் நீட்டி வச்சுக்கணும், மூக்கு நேராக வச்சுக்கணும், கொஞ்சம் அரை அடி கேப்ல வச்சுக்கணும். இப்போ கண்ணை வச்சு நகத்தையே பார்க்கணும். கண் நகத்தை பார்த்துட்டு ரைட் சைட் டர்ன் பண்ணணும், அதாவது வலது பக்கம் டர்ன் பண்ணணும். கருவிழி வந்து கண் நகத்தை வலிக்கணும். அதே மாதிரி இடது பக்கம் வலது பக்கம் இடது பக்கம் இதே மாதிரி 5 டைம் செய்யலாம். வலது பக்கத்துல இருந்து இடது பக்கம் வந்துட்டு சென்டர் வந்துச்சுன்னா ஒரு கவுண்டு. இதே மாதிரி 3 4 5. அதுக்கப்புறம் கையை வந்து தொடை மேல இந்த மாதிரி நேரம் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ஒரு ஆர்க்கு மாதிரி இந்த பார்த்தீங்கன்னா வீரர் கொண்டு போய் மேல கண் கருவி வந்து நகர்த்திக்கிறது. அதே மாதிரி கீழே மேல போயிட்டு கீழே வந்துச்சுன்னா ஒரு ரவுண்ட். அதே மாதிரி நின்று up down up down up down 4 5. இப்போ அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு முதல்ல வலது பக்கம் இடது பக்கம் பண்ணணும். அப்புறம் மேலே கீழே பண்ணணும். இது ப்ளஸ் சிம்பிள் மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இன்ட்டு சிம்பிள் மாதிரி தொடைய இடது தொடையில கையை இந்த மாதிரி வச்சுக்கணும். இடது தொடையில இருந்து வலது பாதை நோக்கி மேலே கொண்டு போகணும். கையை ஆறு மாதிரி கொண்டு போகணும். கருவிழிகள் கண் நகத்தையே பார்க்கணும். 1 2 3 4 5. இதே மாதிரி வலது கையை வந்து உங்க வலது தொடையில வச்சுக்கிட்டு இடது காதை நோக்கி கருவிழி வந்து கண்ணா நகத்தையே கொஞ்சம் 2 3 4 5. இப்போ ரொட்டேஷன், நம்ம உடம்பை சுற்றி ஒரு பெரிய ரொட்டேஷன் வரணும். தொடையில வச்சுக்கிட்டு கையை மெதுவாக வந்து நீட்டி போகணும். மற்ற நான்கு தொடையில வச்சுக்கிறேன். இப்போ லெஃப்ட்ல ஆரம்பிச்சு மேல கொண்டு வந்து ரைட்ல கொண்டு வந்து கீழே 1. கண் கருவிழிகள் நகத்தையே பார்க்கணும், அது ரொம்ப முக்கியம். தலை ரொம்ப சுத்தக்கூடாது. 2 3 4, 5. இப்போ இதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுவோம். இதே மாதிரி இப்போ ஆன்டி கிளாக் சுத்த போகிறோம். வலது கையை வந்து மேலே கொண்டு வந்து இடது பக்கம் வந்து முன்னாடிக்கு வந்து 1, 2, 3, 4, 5. இப்போ மைனஸ் பண்ணாங்க கையை வந்து மூக்கு பக்கத்துல வச்சுக்கணும். Out, in, out, இன். இதே மாதிரி அந்த 3, 4, 5. இப்போ கைகளை வந்து இடது கையை இடது கண் மேல வைக்கணும். அதாவது உள்ளங்கை கண் எலும்பு மேல வைக்கணும். வலது கையை வலது கண்ணு மேல இந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணணும். நேரம் இப்போ உள்ளங்கைகள்ல இருந்து எனர்ஜி வந்து கண்களுக்கு போய் அங்க இருக்கிற வலிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா சரி பண்ணி ஒரு அரை நிமிஷம் அப்படியே கவனிக்கணும். இப்போ உள்ளங்கையில இருந்து எனர்ஜி கண்களுக்கு போய் கண்ணில் இருக்கிற தசைகள்லையோ நரம்புகள்ல இருக்கிற வலிகளை எல்லாம் சரி பண்ணிருக்கு. அதனால கண்ணு பொலிவு அதிகமாகும். ஓகே. வாழ்க.